SPT Farm சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று கன்று என்ற இரண்டு கன்று மாடுகளுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ரெண்டு மாட்டுக்கான கறவை திறன், என்ன கன்றுன்னு இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, மாடு எங்கே இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னாங்க, இது ஒரு கருப்பு சட்டை கன்று மாடுங்க. நேற்றுக்கு காலையில் ஒரு அழகான காலக்கன்று இருக்குங்க. தாய் கருப்பு சட்டைனா கன்று வந்து செவலச்சட்டையில் பக்காவான ஒரு அற்புதமான காலக்கன்று இருக்குங்க. இந்த காளையை நாம் வளர்த்தி தாராளமாக மீட்டிங் கூட பயன்படுத்திக்கலாங்க. நல்ல ஒரு பூச்சி காளையாக இந்த மாடு வந்து பயன்படும். இந்த மாட்டோட உடலமைப்பு பாருங்கள், எவ்வளோ சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது அப்படின்றத. இந்த மாட்டுக்கான வீடியோ நேற்றே நமக்கு வந்து நண்பர் அனுப்பியிருந்தாருங்க. நமக்கு போதிய நேரம் இல்லாததுனால நம்மளால் வந்து வீடியோ போட முடியல. ஸோ சூப்பரான மாடு, நல்ல ஒரு கறவைத்திறன் வரக்கூடிய மாடு, பெருங்கூட்டு மாடு, நல்ல பேக் வெயிட்டோடு இருக்குது, நல்ல பாடி அமைப்போடு இருக்குங்க. ஸோ ஒரு மாட்டோட உடல் அமைப்பு எப்படி இருக்கோ நல்ல அந்த அளவுக்கு கறவையும் வருங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடு அப்படின்றாங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 17-18 லிட்டர் கேரண்டியாக பால் கறக்கும் அப்படின்றாங்க. 17 லிட்டர் தாராளமாக கறவை வரக்கூடிய மாடு அப்படின்னே சொல்கிறாரு. ஒரு இளங்கறவை மாடு, நெட்டீத்துக்கு கறக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாடாக இந்த மாடு விற்பனைக்காக வந்திருக்குங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தமாக இருக்குது. மாடு கறவைக்கு காலணிக்க வேண்டியதில்லை. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பிலேயே இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்குங்க. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜோடி மாடுகளாக எடுங்க. இது ஒரு ஹெச்எஃப் மாடு இருக்குன்னா அடுத்ததாக ஒரு சிந்து மாடு இருக்குது. அந்த மாட்டுக்கான டீட்டெயிலையும் பாருங்கள். அந்த மாடும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அந்த மாட்டையும் நீங்கள் ஜோடியாகவே எடுத்துக்கலாங்க. ஸோ ரெண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து சிந்து கிராஸ் மாடுங்க. எந்த அளவுக்கு எலும்பு கூடு இருக்குது பாருங்கள். சரியான எலும்பு கனம் கொண்ட மாடு, நல்ல ஒரு கறவை திறன் கொண்ட மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த மாடு நேற்றுக்கு மதியம் கண்ணு இருக்குங்க. இந்த மாடு வந்து அழகான கிடாரி கன்று இருக்குங்க. நல்ல ஒரு சிந்து கிராஸ் மாடு, நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஸோ மாட்டை நீங்கள் நோட்டம் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ரெண்டு ஈத்துக்கு நல்ல பால் கறந்த மாடு, பெரு மாடு, நல்ல உயரம் நீள நெட்டில் இருக்குது.
இதே மாதிரியான அழகான ஒரு கிடாரி கன்று இருக்குங்க. இதுவும் ஒரு பால் வர்க்கமான மாடாக இருக்கும். ஸோ நல்ல ஒரு கிராஸ் மாடாகவே இந்த கன்று வந்து விற்பனைக்காக வந்திருக்கு. தாயும் கன்றுமே. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 17 லிட்டர் கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்றாங்க. இல்லை பெரும் மடியமைப்போடு, பூ காம்போடு, நல்லா பார்க்கறதுக்கே பரவசமான அற்புதமான மடியமைப்போடு விற்பனைக்காக வந்திருக்குங்க. அதே மாதிரி மாட்டோட குணத்தை அடிச்சுக்கவே முடியாது. ரொம்ப சாதுவான மாடு, யார் வேணால் கறவை பிடிச்சிக்கலான்றாங்க. மாடு நடக்கிறச்ச பாருங்கள், அந்த பால் நரம்பு அந்த தாரம் எப்படி ஓடுது அப்படின்றது. ஸோ இது ஒரு நல்ல பால் வர்க்கமான மாடாகவே விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸோ ரீசனபிள் ப்ரைஸில் இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு HF மாடு இருக்குது, ஒரு சிந்து மாடு இருக்குது. ரெண்டு பாலையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா கூட கண்டிப்பாக ஒரு நல்ல விலைக்கு கொடுக்கலாம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் பிளான் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. ஆனால் குணத்தில் அடிச்சிக்க முடியாது. 4 காம்புக்கு 100% கேரண்டி கொடுத்துடலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா 63,000 அந்த விலையுமே அனுசரித்து கொடுப்பாரு. ரெண்டு மாடுமே சுழி சுத்தத்தோடைய விற்பனைக்காக வந்திருக்கு. நண்பர் தினேஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாடுகளை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லை நேரில் போய் பார்த்து மாட்டை செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. நன்றி.